ஹியூமன் போடியமுடன் இணைந்து ஹவுஸ் ஆஃப் செப்பார் பணிவுடன் வழங்கும் ஸ்ரீ சாய் சச்சரிதம் அத்தியாயம் பனிரெண்டு சாய் லீலைகள் ஒன்று காக்கா மகாஜனி இரண்டு வக்கீல் துமால் மூன்று திருமதி நிமோன்கர் நான்கு முலே சாஸ்திரி, ஐந்து ஒரு டாக்டர் ஆகியோரின் அனுபவங்கள் இந்த அத்தியாயத்தில் பக்தர்கள் பாபாவினால் எவ்வாறு வரவேற்கப்பட்டு நடத்தப்பட்டார்கள் என்பதை காண்போம் நல்லோரைக் காத்து கொடியோரை அழிப்பதே தெய்வ அவதாரத்தின் நோக்கம் அல்லது குறிக்கோள் என்பதை முன்னரே கண்டோம் ஞானிகளின் இரையருட்கட்டளை பணியோ முற்றிலும் மாறுபாடானது அவர்கட்கு நல்லோரும் கொடியோரும் ஒன்றே தீது செய்பவர்க்காக வருந்தி அவர்களை நெறிப்படுத்துகிறார்கள் அவர்களை பவசாகரத்தை இவ்வுலக வாழ்வெனும் பெருங்கடலை குடிக்கும் அகஸ்தியர் அல்லது அறியாமை இருளை ஒழிக்கும் ஆதவனாவார்கள் ஞானிகளிடம் கடவுள் வசிக்கிறார் உண்மையில் அவரிடமிருந்து அவர்கள் வேறானவர்கள் அல்லர் பக்தர்களின் நன்மைக்காக அவதரிக்கும் இத்தகையவர்களுள் ஒருவரே நமது சாயி ஆவார் ஞானத்தின் உச்சக்கட்டத்தில் தெய்வீக ஒளி சூழப்பட்டு எல்லா ஜந்துக்களையும் சமமாக நேசித்திருந்தார் அவர் பற்றற்றவர் பகைவர்களும் நண்பர்களும் அரசனும் ஆண்டியும் அவருக்கு ஒன்றே அவருடைய அசாதாரண திறமையை செவிமடுங்கள். அடியவர்களுக்காக தமது தகைமை களஞ்சியத்தை செலவிட்டார் அவர்களுக்கு உதவி செய்வதில் எப்போதும் விழிப்பாய் இருந்தார். ஆனால் அவராக அடியவர்களை வரவேற்க எண்ணினால் ஒழிய ஒருவரும் அவரை அணுக இயலாது அவர்களது முறை வரவில்லையானால் பாபா அவர்களை நினைப்பதில்லை அவருடைய லீலைகளும் அவர்களின் காதை எட்டவியலாது பிறகு அவர்கள் எங்கனும் அவரை பார்க்க எண்ண முடியும் சிலர் சாய்பாபாவை பார்க்க விரும்பினர் ஆயினும் அவரின் மகா சமாதி வரை அவரின் தரிசனத்தை பெற அவர்களுக்கு வாய்ப்பேதும் கிடைக்கவில்லை பாபாவின் தரிசனத்தை பெற விரும்பிய பலரின் விருப்பமானது இங்கனம் நிறைவேறாமல் போயிற்று அவர் மீது நம்பிக்கை கொண்ட இத்தகையோர் அவரது லீலைகளை செவிமடுப்பாராயின் பாலுக்கான தரிசனத்திற்கான அவர்களது ஏக்கமானது வெண்ணையினால் லீலைகளினால் பெருமளவு திருப்திப்படுத்தப்படும் வெறும் அதிர்ஷ்டத்தினாலேயே ஷீரடி சென்று பாபாவின் தரிசனத்தை பெற்ற சிலர் நீண்ட நாட்கள் அங்கு தங்க இயலுமா இயலாது ஒருவரும் தாமாகவே ஷீரடி செல்ல முடியாது தாம் நினைத்தபடி அங்கு நீண்ட நாட்கள் இருக்க முடியாது பின்னர் அவர்களுக்கு அனுமதி கொடுத்த நாட்கள் வரைக்குமே அவர்கள் தங்க வேண்டும் பாபா அவர்கள் அவ்விடத்தை விட்டு போகும்படி கேட்டதும் அவ்விடத்தை விட்டு போய்விட வேண்டும் எனவே அனைத்தும் பாபாவின் சங்கல்பத்தையே சார்ந்து இருந்தன காக்கா மகாஜனி ஒருமுறை காக்கா மகாஜனி ஷீரடிக்கு பம்பாயிலிருந்து சென்றார் அவர் அங்கு ஒரு வாரம் தங்கி கோகுலாஷ்டமி பண்டிகையை கண்டு மகிழ விரும்பினார் பாபாவின் தரிசனத்தைப் பெற்றவுடனே பாபா அவரை எப்போது வீட்டிற்கு திரும்பப் போகிறாய் எனக் கேட்டார் அவர் இத்தகைய வினாவினால் ஆச்சரியமே அடைந்தாரெனினும் பதிலளிக்க வேண்டும் என்பதற்காக பாபா தம்மை அங்கனம் செய்ய எப்போது ஆணையிடுகிறாரோ அப்போதே தாம் வீட்டிற்கு போகப் போவதாக கூறினார் பாபா நாளைக்கு போ எனக் கூறினார் பாபாவின் மொழிகளே சட்டமானதால் அவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் எனவே உடனே காக்கா மகாஜனி ஷீரடியை விட்டு புறப்பட்டார் பம்பாயில் தனது அலுவலகத்திற்கு சென்ற பின்னர் தனது எஜமானர் தன்னுடைய வரவுக்காக கவலையுடன் காத்திருப்பதை அறிந்தார் அவரது மேனேஜர் திடீரென நோய்வாய்ப்பட்டு இருந்தார் எனவே காக்காவின் வரவு அவருக்கு தேவைப்பட்டது ஷீரடியில் காக்காவுக்கு ஓர் கடிதம் அனுப்பியிருந்தார் பம்பாய்க்கு அது திருப்பி அனுப்பப்பட்டது வக்கீல் பாவ் சாஹிப் துமால் இப்போது மாறுபாடான ஒரு கதையை கேளுங்கள் ஒருமுறை பாவ் சாஹேப் துமால் ஒரு விசாரணைக்காக நிபாட்டிற்கு சென்று கொண்டிருந்தார் வழியில் ஷீரடிக்கு சென்று பாபாவின் தரிசனத்தைப் பெற்று உடனே நிபாட்டிற்கு செல்ல விரும்பினார் ஆனால் பாபா அவரை அங்கனம் செய்ய அனுமதிக்கவில்லை ஒரு வாரமோ அதற்கு மேலோ அவரை ஷீரடியில் தங்க வைத்தார் இதே நேரத்தில் நிபாட்டில் உள்ள நியாயாதிபதி அடி வயிற்றில் ஏற்பட்ட வலியினால் மிகவும் துன்புற்றார் எனவே விசாரணை ஒத்தி துமால் அங்கு சென்ற பின்னரே விசாரணை தொடர்ந்தது முடிவில் துமால் வெற்றி பெற்றார் அவரது கட்சிக்காரர் குற்றமற்றவராக தீர்ப்பளிக்கப்பட்டார் திருமதி நிமோன்கர் நிமோனின் வார்டண்டர் சேவையாக செய்யும் கௌரவ பதவியுள்ள ஆனரரி மேஜிஸ்ட்ரேட் நானா சாஹேப் நிமோன்கர் தமது மனைவியுடன் ஷீரடியில் தங்கியிருந்தார் நிமோன்கரும் அவரது மனைவியும் மசூதியில் பாபாவுடன் பெரும்பாலான நேரத்தைக் கழித்து அவருக்கு சேவை செய்து வந்தனர் வெலாப்பூரில் அவர்களது மகன் நோய்வாய்ப்பட்டான் பாபாவின் சம்மதத்துடன் வெலாப்பூர் சென்று மகனையும் மற்ற உறவினர்களையும் கண்டு அங்கு சில நாட்கள் தங்கி வரலாம் என்று அன்னை தீர்மானித்தாள் ஆனால் நானா சாஹேப் அடுத்த நாளே அவளை திரும்பி வரும்படி கூறினார் அன்னைக்கு ஒன்றும் புரியவில்லை என்ன செய்வதென்றும் தெரியவில்லை ஆனால் அவளுடைய இறைவன் சாயி அவளுக்கு உதவிட வந்தார் ஷீரடியை விட்டு புறப்படும்போது அவள் சாதேவின் வாதாவுக்கு முன்னால் நானா சாஹேபுடனும் மற்றவர்களுடனும் நின்று கொண்டிருந்த பாபாவின் முன் சென்று சாஷ்டாங்கமாய் விழுந்து புறப்படுவதற்கு அனுமதி கேட்டாள் பாபா அவளிடம் போ சீக்கிரம் போ அமைதியாகவும் குழப்பமடையாமலும் இரு நான்கு நாட்களுக்கு பெலாப்பூரில் சௌகரியமாய் இரு உனது உறவினர்களை எல்லாம் கண்டபின் ஷீரடிக்கு திரும்பு என்று உரைத்தார் பாபாவின் மொழிகள் எத்தகைய அதிர்ஷ்டம் படைத்தது நானா சாஹிப்பின் தீர்மானம் பாபாவின் தீர்ப்பினால் தோற்கடிக்கப்பட்டது நாஷிக் முலே சாஸ்திரி ஜோசியம் கைரேகை முதலியவற்றில் கரை கண்டவரும் ஆறு சாஸ்திரங்களை கற்றறிந்தவருமாகிய நாஷிக்கைச் சேர்ந்த வைதீகமான அக்னிஹோத்ரி அந்தனர் சாஸ்திரி ஒருமுறை நாக்பூரின் புகழ்பெற்ற கோடீஸ்வரரான பாபு சாஹேப் பூட்டியை சந்திக்க ஷீரடிக்கு வந்தார் அவரை சந்தித்த பின்னர் அவரும் மற்றவர்களும் பாபாவைக் காண மசூதிக்கு சென்றனர் பாபா தம்முடைய சொந்த பணத்திலேயே வெவ்வேறு பழங்களையும் மற்ற பொருட்களையும் விற்பனையாளரிடமிருந்து வாங்கி மசூதியிலுள்ள மக்களுக்கு விநியோகித்தார் பாபா மாம்பழத்தை அதன் எல்லா பக்கங்களிலும் மிக திறமையாக அழுத்துவது வழக்கம் ஒருவன் பாபாவிடமிருந்து அதை வாங்கி உறிஞ்சுவானேயாகில் எல்லா சதைப்பற்றையும் உடனே தன் வாயில் உறிஞ்சிக்கொண்டு கொட்டையையும் தோலையும் உடனே தூக்கி எரிந்துவிட முடியும் வாழைப்பழங்களை உரித்து சதைப்பற்றை அடியவர்க்கு விநியோகித்து தோலை பாபா தமக்காக வைத்துக் கொள்வார் கைரேகை சாஸ்திரி என்ற முறையில் முலே சாஸ்திரி பாபாவின் கையை பரிசோதிக்க விரும்பினார் பாபாவிடம் கையை காண்பிக்க கோரினார் பாபா அவருடைய வேண்டுகோளுக்கு செவி சாய்க்கவில்லை அவருக்கு நான்கு வாழைப்பழங்களை கொடுத்தார் எல்லோரும் வாதாவுக்குத் திரும்பினர் முலேஷாஸ்திரி குளித்து புனித ஆடைகள் அணிந்து அக்னிஹோத்திரம் போன்ற தன் நித்திய கர்மானுஷ்டானங்களை செய்ய ஆரம்பித்தார் பாபா வழக்கம் போல் லெண்டியை நோக்கி புறப்பட்டார் கொஞ்சம் ஜெரு எடு அதாவது குங்குமப்பூ நிறத்தில் துணியை சாயம் போடுவதற்கான சிகப்பு மண்ணை போன்ற ஒரு பொருள் நாம் இன்று குங்குமப்பூ நிற உடை உடுத்தலாம் என்று பாபா கூறினார் பாபா என்ன சொல்கிறார் என்பது ஒருவருக்கும் விளங்கவில்லை சிறிது நேரம் கழித்து பாபா திரும்பி வந்தார் மத்தியான ஆரத்திக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன பாபு சாஹிப் ஜோக் முலே சாஸ்திரியிடம் அவர் தன்னுடன் ஆரத்திக்கு வருகிறாரா என்று கேட்டார் மாலையில் தாம் பாபாவை பார்க்கப் போவதாக அவர் பதிலளித்தார் இதற்கு சிறிது நேரத்திற்குப் பிறகு பாபா தமது ஆசனத்தில் அமர்ந்தார் அடியவர்களால் வழிபடப்பட்டார் ஆரத்தியும் துவங்கியது பிறகு பாபா புது அதாவது நாஷிக் பிராமணனிடமிருந்து தக்ஷிணை வா எனக் கூறினார் பூட்டி தாமே தட்சிணை வாங்கச் சென்றார் பாபாவின் செய்தியை முலே சாஸ்திரியிடம் தெரிவித்தபோது அவர் சொல்லப்பெறாத அளவு குழப்பமடைந்தார் நான் தூய அக்னிஹோத்ரி பிராமணன் நான் ஏன் தக்ஷிணை கொடுக்க வேண்டும் பாபா பெரிய முனிவராக இருக்கலாம் நான் அவரது சீடன் அல்ல என நினைத்தார் ஆனால் சாய்பாபாவைப் போன்ற ஞானி பூட்டியைப் போன்ற கோடீஸ்வரரிடம் கேட்டனுப்பி கேட்டனுப்பியிருப்பதனால் அவரால் மறுக்க இயலவில்லை எனவே தனது அனுஷ்டானத்தை பூர்த்தியாக்காமல் உடனே பூட்டியுடன் மசூதியை நோக்கிச் சென்றார் தம்மை தூயவராகவும் புனிதமானவராகவும் மசூதியை வேறு விதமாகவும் கருதிய அவர் சற்று தூரத்திலிருந்தே கைகளை சேர்த்து பாபாவின் மீது புஷ்பங்களை வீசினார் அப்போது ஆஹா திடீரென்று ஆசனத்தில் அவர் பாபாவை காணவில்லை காலஞ்சென்ற தனது குரு கோலப் சுவாமியையே அங்கு கண்டார் ஆச்சரியத்தால் அவர் செயலிழந்தார் இது கனவாயிருக்குமோ அல்ல அங்கனமன்று அவர் அகல விழித்திருந்தார் காலஞ்சென்ற தனது குரு கோலப் சுவாமி எங்கனும் அங்கு இருக்க முடியும் சிறிது நேரம் அவர் பேச்சற்று விட்டார் தன்னையே கொண்டு விட்டார் திரும்பவும் நினைத்தார் ஆனால் காலஞ்சென்ற தனது குரு மசூதியில் இருக்கும் உண்மையை அவரால் ஏற்க முடியவில்லை முடிவில் எல்லா ஐயங்களையும் களைந்துவிட்டு தெளிந்த நிலையில் தனது குருவின் அடிகளில் பணிந்து கூப்பிய கரங்களுடன் நின்றிருந்தார் மற்ற எல்லோரும் ஆரத்தி பாடுகையில் முலே சாஸ்திரி தனது குருவின் பெயரை இறைந்து கூக்குரலிட்டார் இனப்பெருமை புனிதத்தன்மை பற்றிய எண்ணங்களை ஒதுக்கி எரிந்துவிட்டு தனது குருவின் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து கண்களை மூடிக்கொண்டார் எழுந்திருந்த போது பாபா தக்ஷிணை கேட்டுக்கொண்டிருப்பதைக் கண்டார் பாபாவின் பேரானந்த ரூபத்தையும் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அவரின் சக்தியையும் கண்டு முலே சாஸ்திரி தன்னையே மறந்தார் எல்லையற்ற மகிழ்ச்சியடைந்தார் ஆனந்தக் கண்ணீர் வடித்தார் திரும்பவும் பாபாவை வணங்கி தட்சிணை கொடுத்தார் தனது சந்தேகம் நீங்கிவிட்டதாகவும் தன் குருவையே கண்டதாகவும் அவர் கூறினார் பாபாவின் இந்த லீலையை கண்ணுற்ற அனைவரும் முலே சாஸ்திரி உட்பட மிகவும் மனதுருகிப் போயினர் ஜெரு எடு நாம் இன்று குங்குமப்பூ வண்ண உடை உடுத்தலாம் என்று பாபாவின் மொழிகளை இப்போது புரிந்து கொண்டனர் சாய்பாபாவின் லீலை அத்தகைய அற்புதம் வாய்ந்ததாகும் ஒரு டாக்டர் ஒருமுறை ஒரு மம்லதார் தனது டாக்டர் நண்பருடன் ஷீரடிக்கு வந்தார் தனது தெய்வம் ராமர் என்றும் தான் ஒரு முகமதியர் முன் பணியப் போவதில்லை என்றும் கூறி ஷீரடிக்கு வர விருப்பம் இல்லாதவராய் இருந்தார் மம்லதார் அவரிடம் அவரை பணியும்படி ஒருவரும் கேட்கவோ வற்புறுத்தவோ மாட்டார்கள் என பதிலுரைத்தார் எனவே தோழமை கூட்டின் மகிழ்ச்சியை நல்குதற்காக அவரும் உடன் வருதல் வேண்டும் அவ்வாறாக அவர்கள் ஷீரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்குச் சென்றனர் டாக்டர் முன்னால் சென்று வணங்குவதை கண்ணுற்ற அனைவரும் ஆச்சரியத்தால் செயலிழந்தனர் அவர் எங்கனும் தனது தீர்மானத்தை மறந்து முகமதியர் முன் பணிந்தார் என்று அனைவரும் அவரை கேட்டனர் தனது அன்பிற்குரிய தெய்வம் ராமரையே ஆசனத்தில் பார்த்ததாகவும் எனவே தாம் சாஷ்டாங்கமாக வணங்கியதாகவும் கூறினார் இதை அவர் சொல்லும் போதே சாய்பாபாவை மீண்டும் அங்கே கண்டார் திகிலுற்ற அவர் இது ஒரு கனவா எங்கனும் அவர் ஒரு முகமதியராக இருக்க முடியும் அவர் ஒரு மாபெரும் யோக நிறை ஆவார் என நினைத்தார் அடுத்த நாள் தான் உண்ணாமல் விரதம் இருப்பதென்று சபதம் எடுத்துக்கொண்டார் மசூதிக்குப் போவதை தவிர்த்து பாபா தன்னை ஆசிர்வதிக்கும் வரை அங்கு போவதில்லை என தீர்மானம் செய்து கொண்டார் மூன்று நாட்கள் கடந்தன நான்காவது நாள் காந்தேஷிலிருந்து அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் வந்து சேர்ந்தார் அவருடன் பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றார் வணக்கத்திற்கு பின் ஓ டாக்டரா உம்மை இங்கு அழைத்து வர காந்தேஷிலிருந்து யார் வந்தது என்று எனக்கு முதலில் சொல்லும் என்று பாபா அவரை கேட்டார் இந்த மிக முக்கியமான வினாவை கேட்டு டாக்டர் மனதுருகினார் அன்றிரவே அவர் பாபாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டார் தூக்கத்தில் பேரானந்த பெருநிலையை அனுபவித்தார் பின்னர் தனது ஊருக்குச் சென்று பதினைந்து நாட்கள் அதே நிலையை அனுபவித்தார் இங்கனம் சாய்பாபாவிடம் அவரது பக்தி பன்மடங்காக பெருகியது வேறு எவ்விடத்திலும் இல்லாமல் நாம் நம்முடைய குருவினிடத்தில் உறுதியான நம்பிக்கை கொண்டவராய் இருக்க வேண்டும் என்பதே இந்த கதைகளின் முக்கியமாக முலேசாஸ்திரியின் கதையினுடைய நீதியாகும் அடுத்த அத்தியாயத்தில் இன்னும் அதிக லீலைகள் விவரிக்கப்படும் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் திஸ் எபிசோட் வாஸ் பிராட்யூ பை ஹவுஸ் ஆஃப் செப்பார் பிளான் ஆஃப் பேஷன் அண்ட் கிராஃப்ட்ஸ்மென்ஷிப் ஹவுஸ் ஆஃப் செப்பார் வித் இட்ஸ் கிரியேஷன்ஸ் Each dessert is a work of art, the result of meticulous care in selecting ingredients and a mastery that defies time. In this culinary realm, creativity merges with tradition, offering a unique and unforgettable experience. With House of Separ, taste becomes a sensory journey where each flavor is a meeting with the most exquisite elegance and pleasure. அடுத்த அத்தியாயத்துடன் விரைவில் சந்திப்போம் ஹியூமன் போடியமோட இந்த பாட்காஸ்ட் பயணத்தில் நீங்களும் ஸ்பான்சரா இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய இமெயில் ஐடி காண்டாக்ட் அட் ஹியூமன் போடியம் டாட் காம் ஹியூமன் போடியம் பணிவுடன் வழங்கும் ஸ்ரீ சாய் சச்சரித்தம் அ தமிழ் ஸ்பிரிச்சுவல் பாட்காஸ்ட் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு புது அத்தியாயம் நரேட்டட் பை கார்த்திக் அண்ட் தீபிகா அருண் Sound Design, Recording, Mixing and Mastering by Baba Prasad, assisted by Surya Prakash at Digi Sound Studio, Chennai. QC and Coordination, Sri Nitya Sundar and Bhavya Kirtivasan. Executive Producer, Deepika Arun. Produced by Human Podium. This podcast presents Sri Sai Satcharita. A sacred text of the Sri Sai Baba Sansthan Trust intended for spiritual reflection and inspiration. We approach this material with respect and reverence, recognizing its cultural and spiritual significance. Listeners are encouraged to explore diverse perspectives and consult authorized sources for deeper guidance. Text copyright belongs to the Sri Sai Baba Sansthan Trust. By listening, you acknowledge the above and engage with the material responsibly.